அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன ரகசியம் அப்படின்னா, அது வந்து ஆயுள் பரீட்சை, அதாவது சுய ஆயுள் பரீட்சை. இந்த சுய ஆயுள் பரீட்சை அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு மரணம் வர்றதை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது. இதில் ஒரு ரகசியம் இருக்குது. இதை வந்து பெரியவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வலதுகை உள்ளங்கை, வலதுகையோட உள்ளங்கையை நம்ம உச்சியில் வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம ரெண்டு கண்களால் மேல் நோக்கி இப்படி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு, அதாவது பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மணிக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த இந்த கைக்கு மணிக்கட்டு, இதை நீங்கள் பார்க்கணும். இந்த மணிக்கட்டை பார்க்கும்போது இந்த மணிக்கட்டு ரெண்டாக பிரிஞ்சு இடையில ஒரு ஓட்டை தெரியும். அந்த மாதிரி ஒரு ஓட்டை தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆயுள் இருக்குன்னு அர்த்தம். இந்த ஓட்டையானது மறைஞ்சு போய் சில பேர்த்துக்கு குச்சி மாதிரி பென்சில் மாதிரி தெரியும், சில பேர்த்துக்கு ஸ்கேல் மாதிரி தெரியும், ஸ்கேல் அகலத்துக்கு இந்த மணிக்கட்டு தெரியும். இன்னும் சில பேர்த்துக்கு மணிக்கட்டே முழுசாக தெரியும். இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மேலே எதுவுமே தெரியாது, வெறும் மணிக்கட்டுல தான் அப்படியே பக்கத்துலேயே தெரியும் மணிக்கட்டு. அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணங்கள் இருக்கு. எப்போ நம்மளுக்கு வந்து மணிக்கட்டு முழுசாக தெரிஞ்சு அதுக்கப்புறம் அப்பால ஒன்றுமே தெரியலையோ, அப்போ அவனுக்கு கண்டிப்பாக ஒரு வாரம் பத்து நாள் தான். நம்ம மணிக்கட்டு முழுசா தெரிஞ்சு சைட்லலாம் பக்கவாட்டுலலாம் நமக்கு வெளியே இருக்கிறது தெரிஞ்சது அப்படின்னா ஆறு ஆண்டுகள், ஆறு வருஷம் நம்ம உயிரோடு இருப்போம் அப்படின்னு சொல்லலாம் கேரண்டியா. அடுத்தது பென்சில் கணம் இல்லை ஸ்லேடு, ஏதாவது என்னது ஸ்கேல் கணத்துக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவனுக்கு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு குறைவில்லைன்னு அர்த்தம். அவனுக்கு வந்து கண்டிப்பாக ஆயுளுக்கு எந்த பங்கமும் வராது அப்படின்னு அர்த்தம்.
ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஓட்டை, இந்த மணிக்கட்டானது ரெண்டாக பிரிஞ்சு ஒரு ஓட்டை தெரிஞ்சதுன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூரண ஆயுள்னு அர்த்தம். அதாவது நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஜீவிச்சிருப்பான்னு அர்த்தம். அப்போ சித்தர்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு நம்ம வந்து மாத்துறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது நம்முடைய மணிக்கட்டு முழுசும் தெரிஞ்சு பின்னாடி எதுவுமே தெரியல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் நம்ம மணிக்கட்டு முழுமையாக தெரியுது, அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறதும் தெரியுது பக்கவாட்டில் அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு உபாயம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்துட்டு இந்த மூச்சை வந்து சரியானபடி கொண்டு போகணும். அஞ்சு நேரம், ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் வந்து இந்த மூச்சை சரியானபடி கொண்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா இது மாறிடும். அதுக்கு ஒரு சின்ன ரகசியத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மூச்சை கொண்டு போகிறதுலையுமே ஒரு சின்ன சூட்சுமம். நம்ம சாதாரணமாக மூச்சை இழுத்து விட்டுட்டு இருந்தால் அது நடக்காது. அது ஒரு சின்ன சூட்சுமத்தை பயன்படுத்தி மூச்சை இழுத்து விட்டுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அது மாறிடும். இது வந்து இயற்கையாக வரக்கூடிய மரணத்தை தான் நான் சொல்கிறேன். செயற்கையான மரணத்துக்கு யாரும் எதுவும் பண்ண முடியாது. இயற்கையாக நம்மளுக்கு மரண தேதியை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு சுய ஆயுள் பரீட்சைங்கிறத சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நம்ம விலகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து இதுக்காக மட்டும் இல்லை, பொதுவாகவே சாதாரணமாகவும் இதை தினந்தோறும் ஒரு ஐந்து நேரம் செய்துட்டு வந்தோம்னா கண்டிப்பாக பூரண ஆயுள் கிடைக்கும். எப்போ நம்மளுக்கு பசிக்கணுமோ அப்போ தான் பசிக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த கழிவுப் பொருள்கள்லாம் நல்லா வெளியேறதுக்கு அப்புறம் தான் நமக்கு பசிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாம் பூரணமாக பரிபூர்ணமாக வெளியேறிடும். அதுக்கப்புறம் நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகரிக்கும். அந்த மாதிரி ஒரு முறை இருக்குது. அந்த முறையை நான் சொல்கிறேங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் முதல்லயே. அது பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி செய்யும் முறைன்னு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவில் முதல்ல சில பயிற்சிகள் கொடுத்துருக்கேன். அது என்ன பயிற்சின்னா, கழுத்து முதல் கால் கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் சுழற்றுதல். இந்த மாதிரி சுழற்றுட்டு சுழண்டுட்டு வந்தோம் அப்படின்னா தான் நம்ம படுக்கையிலிருந்து எந்திரிக்கும் போது வரக்கூடிய அந்த பிராண தேக்கம் வந்து சரியாகும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, கழுத்து முதல் கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொழி இணைப்புகள், ஜாயிண்ட், இந்த ஜாயிண்ட்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா சுழற்றணும். அது முறையாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மூச்சு பயிற்சிங்கிற காணொலியில் முறையாக சொல்லி கொடுத்துருக்கேன். கீழே கூட அதோட லிங்கை நான் இணைச்சிருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போது அந்த பயிற்சியை முதல்ல பண்ணியிருக்கேன். அதில் மூச்சு பயிற்சி சொல்லியிருக்கேன், அது செய்ய வேண்டியதில்லை. நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா அந்த பயிற்சிகளை மட்டும் செய்தால் போதும். அதாவது இணைப்புகளை அசைத்தல். இதை பண்ணால் போதும். இதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமாக நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம இரண்டு கரு விழிகளையும் கண்ணை மூடிட்டு நம்ம ரெண்டு கரு விழிகளையும் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்த நம்ம பார்க்கணும்.
ஆமாம் சொல்லுங்கள்.
இந்த ரெண்டு கரு விழிகளால் ஒன்றா சேர்த்து கொண்டு வந்து இந்த இடத்துல நம்ம கண்ணை மூடிட்டு தான் பண்ணணும்.
எங்கே
கண்ணை திறந்துட்டு பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம பண்ண போகிறோம்.
எங்கே இருக்கீங்க?
ஆனால் இதை வந்து கண்ணை மூடிட்டு செய்யணும்.
இல்லை, எங்கே?
ஆரம்பத்தில் இப்படி கண்ணை திறந்துட்டு இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா கண்ணை மூடிடுங்க. அப்போ அந்த இடத்த மேலே பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
இந்த நம்பருக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க.
அப்படி பார்த்துட்டே இருந்துட்டு
சரிங்களா?
என்ன பண்ணணும்னா, இந்த வலது மூக்கை அடைச்சிட்டு இடது மூக்கு வழியாக நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கணும்.
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. கம்ப்ளீட் பண்ணி விட்றேன் சார், சரிங்களா?
எவ்வளவு தூரம் உங்களால் இழுக்க முடியுமோ இழுங்க. அதுக்கப்புறம் அந்த மூக்கை அடைச்சிருங்க. வலது மூக்கு வழியாக வெளியிடுங்க. இது எவ்வளவு தூரம் உங்களால் வெளியிட முடியுமோ வெளியிடுங்க. அதுக்கப்புறம் வலது மூக்கு வழியாக மூச்சை உள்ளிழுங்க, இடது மூக்கு வழியாக வெளியிடுங்க. எவ்வளவுதான், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். இதை மட்டும் செய்தால் போதும். இதை தொடர்ந்து குறைந்தபட்சம் ஒரு இருபத்தோரு தடவையாவது செய்யணும். ஆனால் இது ஒரே விஷயம் என்னன்னா, உங்களுடைய கண்களாகப்பட்டது இந்த இடத்த வந்து பார்த்துருக்கணும். நம்ம நெத்தி நடுவில் வந்து நம்ம கண்கள் ரெண்டையும் நம்ம மேலே அப்படி முதல்ல வந்து இப்படி கண்ணை அப்படி மேலே வச்சுக்கணும். அப்புறமா கண்ணை மூடிக்கணும். மூடிக்கிட்டு இப்போ வந்து மூச்சு இழுக்கணும். இப்போ மூச்சை விடணும். மறுபடியும் மூச்சு இழுக்கிறோம். இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, குறைந்தபட்சம் இருபத்தோரு தடவை, இல்லாட்டி உங்களுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குமோ அவ்வளோ நேரம் செய்துக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது செய்து முடிச்சோடனே உடனே கண்ணை திறந்துடக்கூடாது. கண்ணை கீழே கொண்டு வந்து ஆசுவாசப்படுத்திக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக இருந்து அதுக்கப்புறம் மெதுவாகத்தான் கண்ணை திறக்கணும். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தால் கொஞ்சமாக மட்டும் மேலே ஏற்றுங்க கண்ணை. ஒரேடியாக வந்து கஷ்டப்பட்டு யாருமே செய்யக்கூடாது, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். இது எப்படின்னா, ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம். எப்பப்போ நேரம் சொல்கிறேன். அதாவது பிரம்மச்சாரிகள் அஞ்சு நேரம் செய்யணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க மூணு நேரம் செய்தால் போதும். இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படின்னா, காலை ஆறு மணி, மாலை ஆறு மணி, மதியம் பன்னெண்டு மணி. இந்த மூணு நேரமும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, குடும்ப குடும்பஸ்தராக இருக்கக்கூடியவங்க செய்ய வேண்டியது.
இதுக்கு ஆண் பெண் பேதம் கிடையாது, யார் வேணுமானாலும் செய்யலாம். அடுத்தது பிரம்மச்சாரியா இருக்கிறவங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணாதவங்க, ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாதவங்க என்ன பண்ணணும்னா ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் இந்த மூணு வேளை தவிர, அதாவது காலை ஆறு, மதியம் பன்னெண்டு, மாலை ஆறு, இது தவிர இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை செய்யணும். அதிகாலை மூன்றரை மணிக்கு ஒரு வேளை செய்யணும். இதுதான் வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறவங்க அந்த மாதிரி செய்துட்டு வரணும். இந்த மாதிரி செய்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க என்னைக்குமே இளமையாகவே இருப்பாங்க. உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக முதுமை வராது, இது உறுதி. இது ஒரு நல்ல ஒரு ரகசியமான ஒரு விஷயம். என் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த கண்களை பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளை எப்பவுமே இளமையாக வச்சுக்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த கூம்பு சுரப்பின்னு சொல்லக்கூடிய மனோன்மணி தான். அப்போ அந்த மனோன்மணியை நம்ம சுத்திய சுத்தமாக வச்சுக்கணும், அதுக்கு சக்தி கொடுக்கணும், அது வந்து சக்தி அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செய்யும்போது என்ன ஆகுதுன்னா அந்த மனோன்மணியானது நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதை செய்துட்டு வர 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 பார்த்தீங்கன்னா நிறைய சித்துக்கள் கிடைக்கும். யாரும் இது கண்டு அதோட போயிடக்கூடாது. ஏன்னா அடுத்து நடக்க போகிறதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. உண்மையை சொல்ல போனால் இதை செய்துட்டு வந்தால் சிலருக்கு மூன்றாவது கண் திறக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதாவது மூன்றாவது கண் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நம்முடைய ஐம்புலன்கள் வந்து அதீத சக்தியோட வேலை செய்யும். இப்போ ஐம்புலன்கள் சாதாரணமாக வந்துட்டு மெய்வாய் கண் காது மூக்குன்னு சொல்கிறோம். இந்த மெய் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது உணரக்கூடிய தத்துவத்தில் இருக்குது. இப்போ யாரோ தொட்டாதான் நமக்கு தெரியும், ஸ்பரிசம் அப்படின்னு சொல்லுவோம். அது தொடா வந்து தெரியாது. ஆனால் இதை சூட்சமாக நம்ம வந்து வேலை செய்யும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது நம்மளை அங்கே நினைக்கும் போதே அவங்க ஸ்பரிசம் நம்ம மேலே வந்து படும், அதை நம்ம உணர முடியும். அந்த மாதிரி இருக்குது. அதே போல் சில சூட்சும சக்திகளை உங்களால் தொட முடியும். இதெல்லாம் வந்து கிடைக்கும். அடுத்தது வாய் அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம கற்றுக்காத விஷயங்கள் எல்லாம் பேச ஆரம்பிப்போம். இது நம்ம பேசுறது இல்லாமல் நம்ம எதுல இருந்துன்னா கற்றுக்கிட்டு இது வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டு தான் பேசுகிறோம். படிச்சுட்டு வந்தது, சொல்ல கேள்விப்பட்டது, இதுதான் நம்ம பேசுகிறோம். அது இல்லாமல் இது வரைக்கும் நம்ம எதுவுமே கற்றுக்காத சில விஷயங்கள் நம்ம பேசுவோம். அதுதான் வந்து வாயுடைய அந்த அதிக சக்தி. அதுக்கு அடுத்தது கண், பார்க்காத பார்வை, பேசாது பேசுதல். இப்போ அடுத்தது பார்க்காத பார்வை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம கண்ணை மூடி பார்க்கறதா வந்து பார்க்காத பார்வை. இப்போ கண்ணை திறந்து நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம், எல்லா விஷயங்களையும் பார்க்குறோம். ஆனால் கண்ணை மூடிட்டு பார்த்தா எங்கேயோ நடக்கக்கூடிய விஷயம்லாம் நமக்கு தெரியும். இதுதான் பார்க்காத பார்வை.
அடுத்தது கேட்காது கேட்பது. இப்போ நம்மளை பற்றி யாராவது எங்கேயாவது பேசிகிட்டு இருக்காங்க நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க பேச்சுக்களெல்லாம் காதில் விழும், அது கேட்காது கேட்பது. அடுத்தது நுகராத நுகர்வு. அப்படின்னா இப்போ நம்மளும் சுவாசிக்கிறோம், நாயும் தான் சுவாசிக்குது. ஆனால் நாயோட சுவாசத்தன்மை வேற மாதிரி இருக்கு இல்லையா? அதாவது ஒரு துணி கொடுத்தா அந்த துணியை வேறுபடுத்தி காட்ட தெரியுது நாய்க்கு, ஆனால் நம்மளுக்கு தெரியாது. அப்போ அந்த ஒரு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். அது ஒரு மோப்ப சக்தி அப்படின்னு சொல்லலாம். அது நுகராத நுகர்வு. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு விதமான அந்த இது இருக்கும், அதாவது ஒரு வாசம் இருக்கும். அந்த வாசத்தை நம்ம இணை பிடிச்சி கண்டுபிடிப்போம். அப்போ அவங்க எத்தனை கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தாலும் அவங்களுடைய அந்த அந்த வாசத்தை நம்மளால் கணிக்க முடியும். இதுதான் நுகராத நுகர்வுன்னு பேர். அப்போ இந்த மாதிரி இந்த புலன்களை அதீதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு சக்தி அந்த சுரப்பிக்கு உண்டு. அடுத்தது நேற்றைய தினம் என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இனிமேல் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியும். இது எல்லாமே இந்த ஒரு பயிற்சி தான், ரொம்ப எளிமையான பயிற்சி. ஆனால் நான் சொன்ன மாதிரி ஐந்து நேரம் பிரம்மச்சரியம் கடைபிடிக்கிறவங்க செய்யணும், மூன்று நேரம் இல்லறத்தில் இருக்கிறவங்க செய்யணும். இதில் ஒரு ஒரு சின்ன ஒரு கட்டுப்பாடு. அது என்ன கட்டுப்பாடுன்னா, அசைவம் சாப்பிடக்கூடாது, எவ் உயிர்களையும் தம் உயிர் போல பார்க்கணும், தேவையில்லாமல் எந்த ஒரு செடி கொடி இது எல்லாத்தையும் பிச்சு வீசக்கூடாது, நம்ம மனசை எப்போ அமைதியாகவே வச்சுக்கணும், எல்லோர் மேலும் அன்பு செலுத்தணும், பொறுமையாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த சித்தானது நம்மளுக்கு கை கொடுக்கும். அதனால் இந்த சுய ஆயுட்பயிற்சியை எல்லாரும் செய்து பார்த்து உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதை இந்த வழிமுறை மூலமாக நீங்கள் திருத்திக்க முடியும், ஆயுளை நீட்டிக்கொள்ள முடியும். இதை செய்துட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம உள்ளுறுப்புகள் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு மரணம் வருது அப்படின்னா அந்த பாதிப்புகள் நீங்கிடும். அப்போ இதை செய்தோம்னா உள்ளூர் உள்ளுறுப்புகளுடைய பாதிப்பு நீங்கி உடலும் வன்மை பெறும். அவ்வளவு சக்தி இந்த இதுக்கு உண்டு, இந்த பயிற்சிக்கு உண்டு. அடுத்த முறை வேறு ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.